மோடிக்கு தோல்வி பயம் வந்து விட்டது, அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா நேற்று நடைபெற்ற உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல், அந்த தேர்தலில் பாஜக நடந்து கொண்ட முறை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அரசினுடைய காவல்துறை நடந்து கொண்ட முறை இருக்குதுல்ல, வாக்காளர்களை, வாக்காளர்கள்னா யார் சார்? எல்லா வாக்காளர்களும் நோ, இஸ்லாமிய வாக்காளர்களை, வாக்களிக்க வந்தவர்களை காவல்துறை அடித்து விரட்டுகிறது. அவங்களுடைய அந்த ஓட்டர் ஐடி எல்லாம் கிழிச்சு போட்டிருக்காங்க. வீடியோ ஆதாரத்தோட வந்திருக்கு செய்தி. செய்தின்னா நீங்க ஏதோ இங்க இருக்கக்கூடிய இந்திய மீடியான்னு நினைச்சாங்க. இந்திய மீடியா, பல மீடியா அதை காட்ட அச்சப்பட்டு அல்லது மறைத்து மோடிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில சர்வதேச ஊடகங்களும் சமூக வலைதளங்களிலும் இந்த உண்மையை இன்றைக்கு வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப மோடிக்கு என்ன வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா தோல்வி பயம் வந்து விட்டது. இஸ்லாமியர்கள், தலித்துகள், விவசாயிகள் தனக்கு எதிராக நிற்கிறார்கள் இந்த நாட்டில். இவர்கள் ஒன்றுபட்டு பாஜகவிற்கு எதிராக வாக்களித்தால் பாஜக இங்க படுதோல்வியை சந்திக்குங்கிற பயத்தின் காரணமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பெரும் தாக்குதலை நடத்தி இருக்கிறது பாஜக அரசினுடைய காவல்துறை. இது எதுல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது, எதிரொலிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாக்கு சதவிகிதத்தில். நீங்க உத்தரப்பிரதேசத்திலும் குஜராத்திலும் வாக்கு சதவிகிதத்தை பாத்தீங்கன்னா இவ்வளவுதானா, ஏன்னா அப்ப மத்தவங்க எல்லாம் ஓட்டு போடவே வரலையா அப்படின்னு உங்களுக்கு தோணும். எவ்வளவு வாக்கு சதவீதம் பதிவானது? மோடிக்கு வட இந்தியாவில் அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நெருக்கடி, ஹரியானாவில் பாஜக ஆட்சி கவிழ போகிறது. ஏன்னா பாஜகவுக்கு இதுவரை பாஜகவினுடைய மிரட்டல்கள், உருட்டல்களுக்கு பயந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து வந்த சுயேட்சை எம்எல்ஏக்கள் தங்களுடைய ஆதரவை திரும்ப பெற்று விட்டார்கள். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஏற்கனவே நேற்று தராஷ் ஷாம் அவருடைய பேட்டியில பாத்தீங்க, ஜி டிவி மோடியினுடைய செய்திகளை ஒளிபரப்ப மாட்டோம் என்று சொல்லிவிட்டதாக வந்த செய்தியை நம்ம பார்த்தோம். அப்ப வட இந்தியாவிலும் மோடியினுடைய செல்வாக்கு சரிய தொடங்கி விட்டது என்பதற்கான சான்றுகள் இவை. அதை பத்தி தான் வாக்கு சதவீதம் உள்ளிட்ட விவரங்களோடு விரிவாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அது எங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை தரும். அரசியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு பெரும் போராட்டத்திற்கு மத்தியில இந்த சேனலை நடத்திக்கிட்டு இருக்கோம். இதற்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்பது உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரிப்ஷன். நீங்கள் உங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு தர்றது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை தரும். நன்றி. ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். சம்பால் பகுதியில உத்தரப்பிரதேசத்துல நேற்று வாக்களிப்பதற்கு இஸ்லாமியர்கள் வருகிறார்கள். அந்த வீடியோவை நான் காட்டுறேன். அப்ப குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய இளைஞர்கள், இவர்கள் மீது கடும் தாக்குதலை காவல்துறை நடத்துகிறது. ரைட், அவங்களுடைய ஓட்டர் ஐடி எல்லாம் சேதப்படுத்தப்படுகிறது. சேதப்படுத்தி அவங்களை வாக்களிக்க விடாம, நான் ஏற்கனவே இதற்கு முன்பு பல முறை சொல்லியிருக்கிறேன். நான் இதற்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது குஜராத்துக்கு செய்தி சேகரிப்பதற்கு அங்கிருந்து ஒரு தங்கை அனுப்பப்பட்டாள். அப்போ அங்க போயிட்டு அந்த பெண் செய்தியாளர், அந்த தங்கை அங்கிருந்து கொடுத்த தகவல்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே அதிர்ச்சிக்குரியது. என்ன சொல்றாங்க, குஜராத்ல போய் எல்லாத்தையும் கேட்கறாங்களாம், நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி நடந்தது இது. நாங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டோம், சரி, ஆனா பிஜேபி தான் ஜெயிக்கும். என்னங்க எங்களுக்கு புரியல. முதல்ல அவங்க செய்தியாளர்களிடம் பேசவே அச்சப்பட்டிருக்கிறார்கள் குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்கள். அப்புறம் அங்க கூட போனவரு, இல்ல இவங்க மதராசி, தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்காங்க, இவங்க சேனல் தமிழ்நாட்டுல தான், இங்க வந்து இது எங்கேயும் செய்தி ஆகாது, நீங்க யாரும் பார்க்க மாட்டாங்க, தைரியமா பேசுங்க என்று தைரியம் கொடுத்த பிறகு அவர்கள் சொன்ன தகவல், நாங்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க போறதில்லை, ஆனா பாஜக தான் ஜெயிக்கும், பாஜக தான் ஜெயிக்கணும். ஏன் பாஜக தான் ஜெயிக்கணும் அப்படின்னப்ப அவங்க சொன்ன தகவல், அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தலித்துகள் சொன்ன தகவல், பாஜக வெற்றி பெற்று விட்டால் எந்த கலவரத்தையும் செய்யாது, ஒருவேளை பாஜக தோல்வி அடைந்தால் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு இங்க வந்து பெரும் கலவரம் நடக்கும், எங்களால் அதை எதிர்கொள்வதற்கு எங்களிடம் திராணி இல்லை, சக்தி இல்லை என்று அந்த மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ திராணி இல்லை, சக்தி இல்லை, பாஜகவினுடைய மிக பயங்கரமான அந்த என்ன சொல்றது, அவருடைய ஆட்சி அதிகாரம் கொடுத்த பலம், அவருடைய அந்த மதவாதம் எல்லாம் சேர்ந்து சிறுபான்மை மக்கள் மீது ஒரு கொடூர தாக்குதல் நடத்துகின்ற பொழுது அவங்க வேற வழி இல்லை அப்படின்னு பாஜக ஓட்டு போடுவாங்கன்னா பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருவாரியாக வட இந்தியாவில் இஸ்லாமியர்கள் வாக்களிப்பதற்கு வருவதே இல்லை. ஏன்னா இஸ்லாமியர்கள் வாக்களிக்க வந்தாலே அவர்கள் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்படுகிறது. அல்லது இஸ்லாமியர்கள் வாக்களித்து பாஜக தோல்வி அடைந்தால் அதன் பிறகு பாஜக தோற்ற பிறகு பாஜக செய்யக்கூடிய கலவரம் பெருமளவில் இருக்கிறது. எனவே நாங்க வந்து என்ன செய்யறது இல்ல, ஓட்டே போடாம வீட்டுல உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிறது அந்த மக்களுடைய மனநிலையாக பரவலாக இருந்து வந்துச்சு. இப்ப இந்த முறை வட இந்தியாவிலும் பாஜக தோல்வியடையும் என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள், ஊடகவியலாளர்களுடைய கருத்துக்களுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்களும் இந்த முறை துணிச்சலோடு வெளியில் வந்து வட இந்தியாவில் வாக்களிப்பதற்கு தயாராகி விட்டார்கள். வாக்களிக்க போய் இதை இன்னொரு வீடியோல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்ப அதுதான் நேத்து நடந்துச்சு. அப்ப இஸ்லாமியர்கள் பெருமளவில் அணி திரண்டு வந்து வாக்களிக்க தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு சொன்னா பாஜக படுதோல்வி அடையும். Not only இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பழங்குடியின மக்கள், தலித்துகள், விவசாயிகள், ராஜ்புத் சமூகத்தினர், சத்திரியர்கள், அங்கே சத்திரியர்களாக தங்களை அடையாளம் காட்டிக் கொள்ளக்கூடிய ராஜ்புத் சமூகத்தினர், இப்படி எல்லா இடங்களில் இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பாளர்களும். சோ இது ஒரு பெரிய சிக்கல். அப்போ நேற்று என்ன நடந்தது அந்த வீடியோ நான் இப்ப நீங்க காட்டுறேன், நீங்க அந்த வீடியோ முதல்ல பாத்துருங்க, அதன் பிறகு நம்ம பேசுவோம். நீங்க வாக்களிக்க வந்தவர்களை பாஜக உத்தரப்பிரதேச காவல்துறையை கொண்டு எப்படி கையாளுகிறது அப்படிங்கிற அந்த வீடியோவை, சின்ன வீடியோவை நீங்க பாருங்க, அதன் பிறகு நான் பேசுறேன்.
इनकी वीडियो बनाओ,
और इतनी जोर से डंडा मारा है, लेडीज का आदमी लेडीजों को मार रहा है, वोट डालने जाना है, यहाँ से कुछ दे दिया क्या हमें इन्होंने? बिल्कुल हद कर दी, बिल्कुल नहीं। वोट लंगे घटे वोट लंगे सुअर का खाने वाले को बता, लुहाइयों को मारा, आधार कार्ड आधार कार्ड तक का तो छीन लिया दी।
और जितने मुसलमान मतलब वोट डाल रहे थे सब
आए एकदम मार छीन लेते जितने जितने थे सब छीन भगा दिया मारा, बहुत मारा।
बाहर को भगा।
பாத்துட்டீங்களா? அந்த அந்த பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தி தெரிந்த ஒரு அக்காவுக்கு நான் இதை அனுப்பி கேட்டேன். சொல்றாங்க, எங்களை அடிச்சு விரட்டுறாங்க, குறிப்பாக பெண்களையும் இளைஞர்களையும் இளம் வயதுடையவர்களையும் வாக்களிக்க வரக்கூடாது என்று அடித்து விரட்டுகிறார்கள் அப்படின்னு அவங்க பேசுகிறார்கள் அந்த காணொலியில அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ இது வந்து திட்டமிட்டு அங்கே வந்து வாக்கு சதவிகிதத்தை குறைப்பதற்காக பாஜக செய்த அராஜகம். தேர்தல் ஆணையம் வழக்கம் போல கண்மூடி இதை வேடிக்கை பார்க்கிறது என்று அரசியல் நோக்கர்கள் கடுமையாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? என்ன சான்று? பாஜக குஜராத்திலும் உத்தரப்பிரதேசத்திலும் வாக்களிக்க வருபவர்களை, அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க வருபவர்களை தடுத்து நிறுத்தி விட்டது என்பதற்கு என்ன சான்றுன்னு கேட்டீங்கன்னா, நான் இதை சொல்றேன், என்னுடைய இந்த சந்தேகத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய சான்றை நான் தர்றேன். இன்றைக்கு தினத்தந்தி நாளேட்டுல எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கும், நான் தினத்தந்தியை உங்களுக்கு காட்டுறேன். தினத்தந்தி நாளேட்டுல முதல் பக்கத்தில் வந்திருக்கக்கூடிய செய்தி, மாநில வாரியாக பதிவான வாக்கு சதவிகிதம். மூன்றாம் கட்ட தேர்தலில் மொத்தம் அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. எல்லாம் சேர்த்து அறுபத்தி மூன்று சதவீதம் தான். மாநில வாரியாக பதிவான வாக்கு சதவிகிதம் அப்படின்னு வருகின்ற பொழுது அஸ்ஸாம் தான் அதிகம், எழுபத்தி ஏழு விழுக்காடு. கோவா, கோவால தெரியும் எழுபத்தி ஐந்து விழுக்காடு. மேற்கு வங்கம் எழுபத்தி மூன்று விழுக்காடு. மராட்டியம், மேற்கு வங்கத்துல மமதா பானர்ஜி ஆட்சி, கோவால என்னன்னு தெரியும் உங்களுக்கு. மராட்டியத்துல பாஜக ஆட்சி ஐம்பத்தி நான்கு விழுக்காடு, ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது எட்டு விழுக்காடு. பீகார்ல பாஜக ஆட்சி, கூட்டணி ஆட்சி ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடு. குஜராத்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு இரண்டு விழுக்காடு. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சி ஐம்பத்தி ஏழு புள்ளி மூன்று நான்கு விழுக்காடு. ஆக நீங்க அடுத்து பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் எழுபது விழுக்காடு. கர்நாடகால பாஜக ஆட்சி இல்ல, கர்நாடகாவில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய குஜராத், உத்தரப்பிரதேசம், பாஜக கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய பீகார், மராட்டியம் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்கு சதவிகிதம் அறுபது விழுக்காட்டை கூட தாண்டல, அறுபது விழுக்காட்டை தொடல. ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழுன்னு சொன்னா இதுல குஜராத்ல ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு ரெண்டு, உத்தரப்பிரதேசத்துல ஐம்பத்தி ஏழு புள்ளி மூன்று நான்கு அப்படின்னு சொன்னா ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் கூட வாக்கு சதவீதம்னா பாதிக்கு பாதி. நூறு வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட ஐம்பது வாக்காளர்கள் வாக்களிக்கவே வரவில்லை அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அநீதி.
எவ்வளவு பெரிய அக்கிரமம்! அப்ப நீங்க வந்து எந்த அளவுல வந்து விழிப்புணர்வு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிறீங்க வாக்களிப்பதற்கு? ஏன் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு மக்கள் வாக்களிக்க வரவில்லை அப்படின்னா, அந்த மக்களுக்கு பாஜகவின் மீது இருக்கக்கூடிய கோபம். சரி, பாஜகவின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை நான் வாக்குகள் மூலமாக செலுத்தி பாஜகவை நான் வந்து வீழ்த்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்து வந்தால் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் காவல்துறை கொடூர தாக்குதல் நடத்தும். அதையும் தாண்டி நான் வாக்களித்து பாஜகவை வீழ்த்தினால் தோல்வி அடைந்த பாஜக பெரும் கலவரத்தில் ஈடுபடுகிறது. ஆட்சிக்கு வந்தா போலீஸை வச்சு அடிக்கிறீங்க, ஆட்சியில் இல்லைன்னா நீங்க நேரடியா இறங்கி அடிக்கிறீங்கன்னு சொன்னா இதுதான் இன்னைக்கு இந்தியாவுடைய நிலைமை. இது கற்பனவாதம் அல்ல, கலை யதார்த்தத்தை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த ரிப்போர்ட்ல இருந்து நான் எடுத்து சொல்றேன். மிக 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 குறைவான வாக்கு சதவீதம். அப்போ நீங்க வளர்ச்சியடைந்த குஜராத்னு சொல்றீங்கல்ல, வளர்ச்சி அடைந்த குஜராத்தாக இருந்தால் வாக்கு சதவீதம் எழுபது விழுக்காட்டையாவது தொட்டிருக்க வேண்டும் அல்லவா? ஏன் தொடரல? உத்தரப்பிரதேசத்தில் நல்லாட்சியை தந்து கொண்டிருப்பதாக நீங்கள் சொல்லுகிறீர்களே, நல்லாட்சி என்று சொன்னால் அந்த மக்கள் அந்த நல்லாட்சிக்கு ஆதரவாக அணி திரண்டு வந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவங்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமா இல்லையா? ஏன் அதெல்லாம் செய்யல? இப்ப பாஜகவினுடைய இப்ப இப்ப நீங்க அப்ப உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். சோ அப்ப மிக குறைவான வாக்குகள் பதிவாகி இருக்கக்கூடிய காரணத்தினால் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் பெருமளவில் பதிவாகாமல் போனதால் பாஜக இந்த மாநிலங்களில் வெற்றி பெறக்கூடுமா அப்படின்னு கேட்டா, நிச்சயமாக அதிகமான இடங்களை இந்த மாநிலங்களில், உத்தரப்பிரதேசம், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் பாஜக அதிகமான இடங்களை கைப்பற்ற அந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடந்த முறையை போல ஃபுல் ஸ்வீப் குஜராத்தில் அனைத்து இடங்களிலும் பாஜக, பி இதுல உத்தரப்பிரதேசத்தில் பெருவாரியான இடங்களில் பாஜக என்ற நிலை இம்முறை இருக்காது. அதற்கு காரணம், அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப ஹரியானால இவங்களுக்கு வந்து நாற்பது எம்எல்ஏக்கள் தான் பாஜகவிற்கு, யாருக்கும் அங்க தனித்த பெரும்பான்மை கிடைக்கல. அப்ப என்ன பண்றாங்க, கூட்டணி கட்சியை ஆதரவோடும் ஆட்சி அமைக்க முடியாத நிலை வருகின்ற பொழுது சுயேட்சையாக போட்டியிட்ட எம்எல்ஏக்கள் உள்ளிட்டவர்களை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஆட்சியை கைப்பற்றினார்கள். ஆனால் இப்பொழுது அந்த சுயேட்சை எம்எல்ஏக்கள் தங்களுடைய ஆதரவை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். இப்ப பாஜகவுக்கு அங்க தனித்த பெரும்பான்மை பறி போய்விட்டது. ஹரியானால ஒரு மாநிலம் பாஜகவிடமிருந்து போச்சு. ஊடகங்கள் மெல்ல பாஜகவின் மீதான விமர்சன பார்வைகளை வட இந்திய ஊடகங்களும் வைக்க தொடங்குகின்றன. இப்போதான் முழுக்க தொடங்கவில்லை என்றாலும் ஆரம்பிச்சிட்டாங்க. பல ஊடகங்கள் விமர்சன பார்வை வைக்காவிட்டாலும் பாஜகவிற்கு சொம்படிக்கிற வேலையை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறாங்க. ஏன்னா எல்லா ஊடகங்களுக்கும் ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வராது.
பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வராத பட்சத்துல நம்ம இந்த தேர்தலில் இன்னும் அதிகமாக பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி முரட்டு முட்டா கொடுத்துட்டு இருந்தோம்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் பெரும் சிக்கலை சந்திக்க வேண்டியது இருக்கும். எனவே மெல்ல டோன் டவுன் பண்ணுவோம் என்று ஊடகங்களும் கூட இன்றைக்கு வட இந்திய ஊடகங்கள் பாஜகவினுடைய ரேலி, மோடி நின்னா உட்கார்ந்தா எந்திரிச்சா ஒளிபரப்புனாங்க இல்லையா, அதெல்லாம் குறைய தொடங்குது. இதெல்லாம் பாஜகவின் வீழ்ச்சிக்கு உதாரணங்கள். இது தொடரணும், நீடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். வயர்ல இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பாஜக எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பது அந்த ஆர்டிக்கல் ரொம்ப தெளிவா விவரிக்கிறது. இங்க ஒரு பிரைம் மினிஸ்டர் கொஞ்சமும் கூச்சமின்றி இப்படி ஒரு வாதத்தை வைக்கிறார். லவ் ஜிகாத்தா ஓட் ஜிகாத்தாங்கிறார். நீங்க ஏதோ இஸ்லாமியர்கள் வந்து ஹிந்து பெண்களை தேடி தேடி போய் லவ் பண்ணி இஸ்லாமியர்களாக மதமாற்றுவது போன்ற ஒரு தோற்றத்தை ஓட் ஜிகாத் அப்படிங்கிறார். ஓட் ஜிகாத்னா நீங்க வந்து திரண்டு வந்து மொத்தமா ஓட்டின் மூலமாக போர், ஜிகாத்னா போர், புனித போர் என்று இஸ்லாமியர்கள் சொல்லுகிறார்கள். நீங்க வந்து ஓட்டின் மூலமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான உங்களுடைய இதை வந்து காட்டுங்கன்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் வெட்கம் இல்லாமல் பேசுகிறார். எலெக்ஷன் கமிஷனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், எலெக்ஷன் கமிஷனுடைய சட்ட திட்டங்கள் தெளிவாக இருக்கிறது. மதத்தின் பெயரை சொல்லி மத வெறுப்பை பேசி வாக்கு சேகரிக்க கூடாது என்று இருக்கிறது. பிரதமருக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. அவர் தொடர்ந்து மத வெறுப்பை விதைத்துக் கொண்டே இருக்கிறார். அதையும் தாண்டி வாக்களிக்க வருகின்ற பொழுது சொந்த நாட்டு மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. இன்னும் மீதம் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நீங்க ஊடக விவாதங்களை கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா தெரியும், பாஜக ஆது நான் இந்த ஒண்ணு சொல்லி நிறைவு செஞ்சுறேன். பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அல்லது இருந்த சில அரசியல் விமர்சகர்கள் கூட இந்த பல்வேறு கட்டங்களாக தேர்தலை வைத்து அதை தனக்கு சாதகமாக மாற்றலாம் என்று பாஜக நினைத்ததா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிவிட்டு ஒன்றை சொல்லுகிறார்கள். பாஜக அப்படி நினைத்திருந்தால் அது பாஜகவிற்கு பாதகமாக போய்விட்டது. ஏழு கட்ட தேர்தல் வைக்கிறாங்கல்ல பிரிச்சு பிரிச்சு, இது பாஜகவிற்கு பாதகமான, சாதகமாக அல்ல, பாதகமான சூழலை ஏற்படுத்தி விட்டது. பாஜக வெற்றி பெறுவது கடினம் என்று பாஜகவினுடைய ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து ஊடக விவாதங்களில் பங்கேற்றவர்களை இன்றைக்கு சொல்ல தொடங்கிவிட்டார்கள். நிலைமை இப்படித்தான் இருக்கிறது. எனவே இப்ப வாக்காளர்களை தாக்க தொடங்கி இருக்கிறது பாஜக அடுத்தடுத்த கட்ட தேர்தலில். ஏன்னா எல்லா தேர்தலும் முடிஞ்ச உடனே எக்ஸிட் போல் அங்கங்கே எடுப்பாங்க. அது முடிவு வெளியாடுற வெளியிடுறது வந்து கடைசி நாள் வெளியிடுவாங்க, கடைசி கட்ட வாக்குப்பதிவு முடிந்த பிறகு.
தமிழ்நாட்டில் எத்தனை சீட்டு, கேரளால எத்தனை சீட்டுன்னு வரும். ஆனால் எடுத்த அந்த ரிப்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து மோடியினுடைய கவனத்துக்குலாம் உடனே உளவுத்துறையின் மூலமாக போயிடும். ஸோ அப்படி போகின்ற பொழுது மோடி ஏன் நாளுக்கு நாள் மத வெறியை அதிகமா பேசுறாரு, மத வெறுப்பு பிரச்சாரத்தை அதிகமா பண்றாருன்னா, ஒவ்வொரு கட்ட தேர்தல் முடிவுகளிலும் உளவுத்துறை அவருக்கு கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் பாஜகவிற்கு சாதகமாக இல்லை. எனவே அவர் எக்ஸ்ட்ரீமா போக ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு பயம் என்னன்னா, அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களுக்குள் இன்னும் என்ன எவ்வளவு எக்ஸ்ட்ரீமா போவாங்க அப்படிங்கிற அச்சமும் பயமும் எனக்கு இருக்கிறது. நாடும் நாட்டு மக்களும் கவனமாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.